நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இயக்குனர் மற்றும் நடிகர் மோதல் காரணத்தினால வந்து pushpa_2 திரைப்படம் வந்து வெளியாகுமா இல்லையான்னு சொல்கிற கொஸ்டின் மார்க் வந்து தற்போதைக்கு எழுந்திருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அப்படி என்னதாங்க நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்னா, இந்த வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படங்கள் பட்டியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 திரைப்படம் இருந்து, கல்கி திரைப்படம் இருந்து, தங்கலான், கங்குவா, விடாமுயற்சி, தி கோட் திரைப்படம், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படங்களுமாக இருந்துங்க. அந்த வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா pushpa_2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து ரசிகர் மத்தியில் வந்து இருந்து வந்திருந்தா நம்ம சொல்லி ஆகணும். அந்த pushpa_2 திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் வந்து நாயகனாகவும் rashmika_manthana வந்து நாயகியாகவும் நடிச்சிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து fahad_faazil வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தாருங்க. இந்த படம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னட மொழிகளில் வந்து பியான் இந்தியா திரைப்படமாக வந்து வெளியாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2021ஆம் ஆண்டு வெளியான புஷ்பா திரைப்படத்தை தொடர்ந்து pushpa_2 திரைப்படம் வந்து எடுக்கப்படும் சொல்லிட்டு படக்குழு வந்து அந்த டைமே வந்து அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. புஷ்பா முதல் பாகம் வந்து கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்த லெவலுக்கு ஓடுற லெவலுக்கு வந்து அவங்க எடுக்கப்படலைங்க. சிறிய ஒரு பட்ஜெட்டில் தாங்க அந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. பெரிய பட்ஜெட்டில் அந்த திரைப்படத்தை வந்து ஓட்டி காட்டியிருந்தாங்க தாங்க நம்ம குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். அந்த ரீதியில் வந்து pushpa_2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு இருக்க காரணத்தினால வந்து pushpa_2 திரைப்படத்துக்கு வந்து அதிக செலவு பண்ணி தாங்க அந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க அந்த படக்குழுவினர் வந்து. pushpa_2 திரைப்படம் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியாகுன்னு சொல்கிற எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்து முழுமையாக வந்து முடியாத காரணத்தினால வந்து இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறதும், இந்த திரைப்படத்தோட தொழில்நுட்ப வேலைகள் வந்து தற்போது நடந்து கொண்டு வருவதாகவும், அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்து இந்த படம் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தற்போதைக்கு படக்குழு வந்து முன்னதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் அல்லு அர்ஜுனுக்கும் படத்தோட இயக்குனரான sugumaaranுக்கும் வந்து கிட்டத்தட்ட சின்ன சின்ன மோதல்கள் காரணமாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சின்ன சின்ன மோதல்கள் வந்து ஏற்பட்டதாகவும், அதன் காரணத்தினால வந்து புஷ்பா திரைப்படத்துக்கு வந்து வெளியாகுமா இல்லையான்னு கொஸ்டின் மார்க் வந்து வெளியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்ன ப்ராப்ளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் அல்லு அர்ஜுனுக்கும் இயக்குனர் sugumaaranுக்கும் எந்த மாதிரிப்பட்ட காரணத்தினால வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மோதல் ஏற்பட்டுன்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து இது வரைக்கும் வந்து தெரியலைங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏன் இந்த படத்துலேருந்து விலகி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து ரெண்டு பேரு கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு காரணத்தினால வந்து அல்லு அர்ஜுன் வந்து அவருடைய தாடியை வந்து எடுத்து விட்டு அவர் வெளிநாடு வந்து சென்று விட்டதாக வந்து தகவல் வந்து வெளியாக இருக்குதுங்க. இதனால வந்து pushpa_2 திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வந்து சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் வந்து பரப்பியிருக்காங்க. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கும் இயக்குனர் sugumaaranுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து மோதல் ஏற்பட்டா இல்லைன்னா கருத்து வேறுபாடு ஏதாவது காரணம் இருந்தா இல்லையான்னு சொல்கிற தகவல் வந்து இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலைங்க. இரு தரப்புலேருந்து யாருமே வந்து உறுதி பண்ணலைங்க. தற்போதைக்கு நெட்டிசன் சைடில் தாங்க இதை வந்து சொல்லி கொண்டு வராங்க. எந்த லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தா தாங்க தெரியும். அவங்க உண்மையாட்டே வந்து சண்டை போட்டு தான் இந்த திரைப்படத்துல வந்து பிரிஞ்சிருக்காங்களா இல்லை அந்த திரைப்படத்தை வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் காரணத்தினால வந்து தற்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.
நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து முன்னதாக வந்து ரெண்டு மூணு திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் நிலையில் இருந்தாலுமே வந்து புஷ்பா திரைப்படம் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக வந்து அவருடைய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து கொடுத்துருக்குதாங்க சொல்லியிருக்காங்க. அவரோட அப்கமிங் மூவி நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் 21 அப்படின்னு சொல்லிட்டு கொரட்டலா சிவா இயக்கத்தில் வந்து ஆக்டர் அல்லு அர்ஜுன் வந்து நடிக்க இருப்பதாகவும் தெலுங்கு ரீதியில் வந்து, அது மட்டும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் 22ன்னு சொல்லிட்டு திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசன் இயக்க இருப்பதாகவும், அல்லு அர்ஜுன் 23 வந்து சந்தீப் ரெட்டி வங்கா இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து அனிமல் திரைப்படம் வந்து வெளியாக இருந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து அல்லு அர்ஜுன் மற்றும் துல்கர் சல்மான் ரெண்டு பேருமே சேர்ந்து அமல் நீரட் இயக்கத்தில் வந்து ஒரு திரைப்படம் வந்து நடித்து கொண்டு வராங்கன்னு சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து ஐகான் சொல்கிற ஒரு தெலுங்கு ரீதியில் படத்துலையுமே வந்து வெனு ஸ்ரீராம் இயக்கத்திலையுமே வந்து அல்லு அர்ஜுன் தற்போதைக்கு வந்து அவரோட கைவசம் இருக்கிற படம்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. புஷ்பா 2 திரைப்படத்தோட படக்குழுவினர் முடிவுப்படி புஷ்பா 2 திரைப்படம் வந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வந்து வெளியிடப்படும் சொல்லிட்டு படக்குழு வந்து முன்னதான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிருக்காங்க. இது நடக்குமா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க.